ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் recipe தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் எல்லா குழம்புகளுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். காரக்குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பார், அப்புறம் மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, எல்லாத்துக்குமே நம்ம செய்கிற எல்லா ஐட்டம்ஸ்க்கும் இந்த குழம்பு மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணலாம். இல்லை நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து அரைக்கிறோம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். நான் எப்படி சொல்கிறேன்னு பார்த்து அது போல் அரைங்க. நான் இப்போ வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்ல போகிற அளவுகள் நாலு கிலோ மிளகாத்தூளுக்கான அளவுகள், அதாவது ரெண்டு கிலோ தனியா, ரெண்டு கிலோ மிளகா, இதுக்கான அளவுகள். நீங்கள் இதுவே வந்து ஒரு கிலோ மிளகா ஒரு கிலோ தனியா அரைக்க போகிறீங்கன்னா நான் சொல்கிற அளவுகள்லேருந்து பாதி பாதி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நான் நூறு துவரம்பருப்பையும் நூறு கடலைப்பருப்பையும் எண்ணெய் இல்லாமல் ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணிக்கிறோம். இதை ஏன் நம்ம ஃபஸ்ட்டே வறுத்துக்கிறோன்னா, ஏன்னா இது வறுப்படுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் இதை நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா போதும். ரொம்ப கலர் மாறிட்டால் நம்மளுக்கு அந்த கசப்புத்தன்மை தெரியும். ஸோ அதனால் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை மாற்றி ஒரு பேப்பரில் ப பரப்பி விட்டுக்கலாம். இதுக்கு அடுத்தது நான் நூறு மிளகு இரநூறு மிளகு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு நான் வந்து மிளகு வந்து நீங்கள் தனியாக இப்போ குழம்பெல்லாம் செய்யும் பொழுது, அதாவது நம்ம நான்வெஜ் செய்யும் பொழுது மிளகு பவுடர் வந்து தனியாக ஆட் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக நான் இரநூறு மிளகு எடுத்திருக்கேங்க. இல்லைனா இரநூத்தி ஐம்பது மிளகு போட்டுக்கலாம். நீங்கள் நான் தனியாலாம் ஆட் பண்ண மாட்டேன்னு சொல்கிறவங்க இரநூத்தி ஐம்பது மிளகு போட்டுக்கோங்க. இல்லை நான் வந்து மிளகாத்தூளும் போட்டுட்டு தனியாக மிளகுத்தூளும் போடுவேன்றவங்க இரநூறு எடுத்துக்கோங்க. நான் இங்கே வந்து இரநூறு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் தனியாக யூஸ் பண்ணுவேன், அதனால் இரநூறு எடுத்திருக்கேன். ஜீரகமும் இரநூறு எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்துட்டு வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க, போதும். அதுதான் கரெக்டான பதம். இதெல்லாம் வறுக்கும் பொழுது லைட்டாக வாசனை வரணும். வாசனை வந்த உடனே நீங்கள் எடுத்துடலாம். அதுக்கு மேற்பட்டு வறுக்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் ஒரு பேப்பரில் நம்ம வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வந்து கொட்டி கிளறி விட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் சூ சீக்கிரமாக சூடு ஆறுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு அடுத்தது வெந்தயம். வெந்தயம் மட்டும் நான் நூறு தாங்க எடுத்திருக்கேன். அந்த நூறு எடுத்ததுலேருந்து நான் ரெண்டு ஸ்பூன் தனியாக எடுத்துட்டேன். நீங்கள் நூறு வெந்தயம் போட்டிங்கன்னா அது வந்து ரெண்டு ஸ்பூன் தனியாக எடுத்துக்கோங்க. இதுவே வந்து ரெண்டு கிலோக்கு அரைக்கிறவங்க ஐம்பது போட்டுட்டு அதுலேருந்து ஒரு ஸ்பூன் போல் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதையும் வந்து வெந்தயம் வந்து ரொம்ப ரோஸ்ட் பண்ணிடக்கூடாது. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கணும். இல்லைன்னா கசக்கும் நம்மளுக்கு மிளகாத்தூள். இந்த மாதிரி பரப்பி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம வந்து மசாலா ஐட்டம்ஸ் பார்க்கலாம். நான் வந்து ஒரு பத்து அன்னாச்சி பூ போல் எடுத்திருக்கேன். அன்னாச்சி பூ போட்டால் யூஸ்வலாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க, அதனால அன்னாச்சி பூ போட்டிருக்கோம். இப்போ மூணு மராத்தி முக்கு, இது கூடவே ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு ஆறு கா கிராம்பு, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பிரியாணி இலை இந்த மாதிரி போட்டு இதையும் வந்து லைட்டாக வதக்கிட்டு நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம சிக்கன் குழம்பெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து அந்த மாதிரி வைக்கும்பொழுது இது இன்னும் நம்மளுக்கு வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் வந்துட்டு கறி இது வந்து சிக்கன் குழம்புக்கு தான் நல்லாயிருக்குமா அப்படின்னு வெஜ்ஜு ஐட்டம்ஸ்க்கு நல்லா இருக்காதான்னு யோசிக்காதீங்க. வெஜ் ஐட்டம்ஸ்க்கும் சூப்பராக இருக்கும். இது நான் இங்கே வந்து சோம்பு வந்து ரெண்டு ஸ்பூன் தாங்க எடுத்திருக்கேன். சோம்பு வந்து கம்மியாக யூஸ் பண்ணுங்கள், ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போதும். நீங்கள் வந்து ரெண்டு கிலோ அரைக்கிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் தான் போடணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து மாற்றிக்கோங்க. அடுத்தது கடுகு. கடுகு வந்து நான் ஒரு நூறு கிராமும் ப்ளஸ் ஒரு இருபத்தஞ்சி கிராமும் சேர்த்துருக்கோம். அதாவது நூற்றி இருபத்தஞ்சி கிராம் கடுகு. இது வந்து நாலு கிலோக்கான அளவு நூற்றி இருபத்தஞ்சி கிராம். அப்போ நீங்கள் வந்துட்டு இதுலேயும் பாதி தான் நீங்கள் வந்து ரெண்டு கிலோவுக்கு போடணும். கடுகு, வெந்தயம் இது மட்டுமே வந்து நூறு, நூற்றி இருபத்தஞ்சி அவ்வளோதான். இதை இதை தாண்டி போயிடக்கூடாது. அப்போ வந்து க கசக்கும். இது என்ன, கடுகு வந்து கொஞ்சம் டப் டப்புன்னு சவுண்டு வரும்போதே எடுத்துருங்க. இது எல்லாமே இந்த மாதிரி நல்லா வந்து காற்றாடுற மாதிரி வச்சுருங்க. இதுக்கு அடுத்தது வந்துட்டு மஞ்சள். நம்ம கொம்பு மஞ்சள் மாதிரி வரோம் இல்லையா, அதை வாங்கி பூச்சியெல்லாம் இல்லாத மஞ்சளாக வாங்கிக்கோங்க. நல்லா வாங்கி இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம வறுக்கக்கூடாது. அது வந்து நூறு நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து கருவேப்பிலை வந்து இரநூத்தி ஐம்பது. இதை நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கொத்து வாங்கி கழுவி காய வச்சு இப்போ வறுத்துக்கிறேன். இது வறுக்கிற பதம் என்னென்னா, நம்ம கை வச்ச உடனே அப்படியே பொற பொறன்னு இருக்கணும். நம்ம வந்து தண்ணியோடு போட்டுறக்கூடாது. நல்லா கழுவிட்டு வெயிலில் வச்சுருங்க, காஞ்சிடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கடாயில் போட்டு வறுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா பொற பொறன்னு கிடைக்கும். இதையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நான் எப்படி உங்களுக்கு அந்த இது மட்டும் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொற பொறன்னு ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இதுக்கப்புறம் பெருங்காயம் போட போகிறோம். பெருங்காயம் வந்து நம்ம சாம்பாருக்கு இல்லைன்னா நம்ம கொஞ்சம் காரக்குழம்புலாம் வைக்கும்போது லைட்டாக ஆட் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதனால் நான் வந்து இங்கே ஒரு மூணுலேருந்து நாலு துண்டுகள் மட்டும்தான் பெருங்காயம் எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயம் எடுத்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் இதையும் லைட்டாக வந்து வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்துட்டு நம்ம போட்டுட்டோன்னா போதும், ரொம்ப நேரம் வறுக்க தேவை கிடையாது. நம்ம மிஷினில் அரையும் போது அர அது அரைஞ்சிடும். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து அரைச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நாங்கள் இந்த குழம்பு தூள் தான் நாங்கள் எல்லாத்துக்குமே ஆட் பண்ணுவோம். நீங்கள் வந்துட்டு எனக்கு செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து ரெண்டு கிலோ தனியாங்க இது. ரெண்டு கிலோ தனியாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நாங்கள் வறுத்துக்கிறோம். இதை முன்னாடியே எடுத்து க்ளீன்லாம் பண்ணி வச்சு வெயிலில் காய வச்சு இப்போ நாங்கள் வறுத்துக்கிறோம். ரெண்டு கிலோ தனியா இதை நல்லா வறுத்துட்டு தனியா வந்து நல்லா சூடேறணும். அதாவது நம்ம கடாயில் போட்டு வறுத்த உடனே கொஞ்ச நேரம் கழித்து கை வச்சு பார்த்துருந்தோம்னா நம்மளுக்கு சூடு ஏறி இருக்கணும். அந்த பதம் இருந்தால் போதும்.
அதையும் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போது பச்சரிசி ஒரு ஒரு எழுபத்தைந்து போல் பச்சரிசி எடுத்துக்கோங்க. எழுபத்தைந்து கிராம் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம கையில் வந்து ரெண்டு கைப்பிடி அளவு பச்சரிசி இருந்துச்சுன்னா போதும். இதுவும் வந்து கொஞ்சம் பொற பொறன்னு ஆகிற வரைக்கும் வறுத்து இது கூட சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க. இது வந்து பாருங்கள், நீட்டு மிளகா. இது வந்து தனி மிளகாத்தூள் அரைக்கிறதுக்காக ரெண்டு ரெண்டு கிலோ மிளகால வந்துட்டு ஒரு கால் கிலோ போல் நாங்கள் வந்து இந்த காஷ்மீரி மிளகா ஆட் பண்ணியிருப்போம். அப்போ கலர் நம்மளுக்கு இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ரெண்டு கிலோ மிளகா தனியாக அரைக்கிறதுக்கும், தனி மிளகாத்தூளுக்கு தனியாகவும் குழம்பு மிளகாத்தூளுக்கு தனியாகவும். இது குழம்பு மிளகாத்தூளுக்கான மிளகா, நீட்டு மிளகாவும் குண்டு மிளகாவும் சேர்ந்து வச்சுருக்கோம். இப்போது மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நான் உங்களை பார்க்குறேன். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படியே கொட்டும் பொழுது. இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு நம்மளுக்கு அந்த குழம்பும் அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் அரைச்சிட்டதுக்கப்புறம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புலாம். பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குன்னு பாருங்கள் குழம்பு மிளகாய்த்தூள். பார்த்தீங்களா? தனி மிளகாத்தூள் காமிக்கிறேன். நீங்கள் வெளியில் காஷ்மீரி சில்லி பவுட்ரு வாங்கி போடணுன்னுலாம் அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சு நம்ம வீட்லேயே சாப்பிட்லாம். அதாவது குழம்புல போட்டு சாப்பிட்லாம். பார்த்துக்கிங்களா எவ்வளோ கலராக இருக்குன்ட்டு. நீங்கள் கலர் வரணும் நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள்லாம் வாங்கவே வேண்டாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டாலே போதும். இவ்வளோ தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy cooking. பாய்.